அனைவருக்கும் வணக்கம். ஸ்டார்ட் பண்ணுவோமா? எல்லாரும் நோட்டும் பேனாவும் கையில் வச்சுருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா HCF தான் பார்க்க போகிறோம். இந்த கொஷின் பாருங்கள், P5, P11, P9. So இந்த மாதிரி நம்பர்ஸ் கொடுக்காம ஆல்ஃபபெட்ஸ் கொடுத்துட்டு அதுக்கு வந்து HCF கேட்டாங்கன்னா நம்ம சால்வ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இதுக்கு வந்து ஷார்ட்கட் இருக்குது, அதை வச்சு ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். இப்போ இந்த கொஷினை பொறுத்த வரைக்கும் நாம் என்ன பார்க்கணும், என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கொடுத்துருக்கிறது மூணுமே வந்து ஒரே லெட்டர் தான். ஓகேவா? கொடுத்துருக்கிற மூணுமே வந்து ஒரே லெட்டர் தான். பி தான் கொடுத்துருக்காங்க, பவர் மட்டும்தான் சேஞ்ச் ஆகுது. ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா, அதாவது லெட்டர் மாறாமல் பவர் மட்டும் சேஞ்ச் ஆனதுன்னா எந்த லெட்டருக்கு மேலே சின்ன பவர் இருக்கோ அதுதான் நம்மளோட ஆன்சர். ஓகே, அப்போ இந்த கொஷினை பொறுத்த வரைக்கும் ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா P5. Letter மாறாமல் இருந்தால் மட்டும்தான் நாம் இந்த மெத்தடை யூஸ் பண்ணலாம். இப்போ இதுவே P5 Q11 Q11 S9 அப்படின்னு கொடுத்தாங்கன்னா நம்ம இந்த மெத்தடை யூஸ் பண்ண முடியாது. கொடுத்துருக்கிறது எல்லாம் ஒரே லெட்டராக இருந்து பவர் மட்டும் சேஞ்ச் ஆனால் மட்டும் நம்ம இந்த மெத்தடை யூஸ் பண்ணிக்கலாம். என்ன பண்ணணும்னா எந்த பவர் சின்ன பவராக இருக்கோ அதுதான் நமக்கு ஆன்சராக வரும். இதை ஏன் அப்படி சூஸ் பண்ணுறோம், இதுக்கு பின்னாடி ஏதாவது லாஜிக் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. காரணமாக தான் இந்த மாதிரி நம்ம சூஸ் பண்ணுறோம். பட் இப்போ அந்த காரணத்துக்குள்ளே நம்ம போக வேணாம். ஏன்னா நமக்கு வந்து எக்ஸாமுக்கு டைம் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால நம்ம இதெல்லாம் வந்து இந்த காரணத்தோடு இப்போ நமக்கு பார்க்கறதுக்கு டைம் இல்லை. ஸோ அதனால் இப்போதைக்கு இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, ஓகே. இப்போ அடுத்த கொஷின் பாருங்கள். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா 3 லெட்டர்ஸ் இருக்குது. ஆனால் மூணுமே வேறு வேறு லெட்டராக இருக்குது. அதே மாதிரி ஒரு லெட்டருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்பரும் கொடுத்துருக்காங்க. 4x கியூப்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, இதில் வந்து நம்பரும் இருக்குது. மற்றபடி y cube z கியூப்னு கொடுத்துருக்காங்க. அப்போ 3 லெட்டருமே வேறு வேறையாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு நம்பருக்கு தனியாக HCF கண்டுபிடிச்சிக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஆல்ஃபபெட்ஸ் இருக்குது இல்லையா, இதுக்கு வந்து தனியாக நாம் வந்து HCF கண்டுபிடிக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு எக்ஸுக்கு முன்னாடி 4 இருக்குது, ஒய்க்கு முன்னாடி ஒன்றுமே இல்லை. ஆனால் எதுவுமே இல்லைன்னா நம்ம 1ன்னு எடுத்துக்கணும். அதே மாதிரியே இசட்டுக்கு முன்னாடியும் எதுவும் இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம், அங்கேயும் 1 இருக்குன்னு அர்த்தம். இப்போ 4 1 1 இதுக்கு HCF எடுத்தால் நமக்கு என்ன வரும், 1 தான் வரும். ரைட்டா? ஏன்னா HCFனா என்ன, கொடுத்துருக்கிற நம்பரை எல்லாம் வகுக்கக்கூடிய மிகப்பெரிய நம்பர். ரைட்டா? இப்போ இந்த கொடுத்துருக்கிற 3 நம்பர், அதாவது 1 1 4ங்கிற இந்த 3 நம்பரையும் வகுக்கக்கூடிய மிகப்பெரிய நம்பர் எதுன்னு பார்த்தீங்கன்னா 1 தான். சரியா? அப்போ இந்த நம்பர்ஸ்க்கான HCF பார்த்தீங்கன்னா 1. ரைட்டா?
ஸோ அப்போ நாம் என்ன பண்ணிட்டோம்னா நம்பருக்கு HCF கண்டுபிடிச்சிட்டோம். என்னென்னா 1ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அடுத்தது லெட்டர்ஸ் எடுத்துங்க. லெட்டர்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் கியூப்னு கொடுத்துருக்காங்க, ஒய் கியூப்னு கொடுத்துருக்காங்க, இசட் கியூப்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், HCF பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லெட்டர்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கான HCFும் ஒன்று தான். சரியா? ஸோ இதுக்கு பின்னாடியும் காரணம் இருக்குது. பட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நமக்கு டைம் கம்மியாக இருக்கிறதுனால இப்போதைக்கு நம்ம அதெல்லாம் பார்க்க வேணாம். உங்களுக்கு இந்த எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் இதை வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஏன் இப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போதைக்கு நீங்கள் இதை ஷார்ட்கட் மாதிரி ஞாபகம் வச்சுங்க. HCF பொறுத்த வரைக்கும் ஆல்ஃபபெட்ஸ் கொடுத்துட்டு HCF கேட்கும்போது ஆல்ஃபபெட்ஸ் எல்லாமே வேறு வேறையாக இருந்ததுன்னா அதுக்கான HCF ஒன்று தான். இப்போ நம்ம ஏற்கனவே நம்பருக்கு HCF 1ன்னு கண்டுபிடிச்சோம். இப்போ ஆல்ஃபபெட்டுக்கும் 1ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ 1 × 1 1 தான் இந்த இதுக்கான HCF. ஓகேவா? இப்போ கொடுத்துருக்க இந்த டேர்முக்கான HCF பார்த்தீங்கன்னா 1. ரைட்டா? ஓகே, இப்போ அடுத்த கொஷின் போகலாமா? ஸோ இந்த கொஷின் இதுவும் ஈஸி தான். இதுலேயுமே நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த நம்பர்ஸ் இருக்குது இல்லையா, இவங்க ரெண்டு எலமெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு எலமெண்ட்லேயும் ஃபஸ்ட்டு நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்கல்ல, இந்த நம்பர்ஸுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து HCF கண்டுபிடிக்கணும். ஸோ 9க்கும் 15க்கும் HCF கண்டுபிடிச்சா என்ன வரும்? ஸோ நீங்கள் தான் கண்டுபிடிக்க போகிறீங்க, கண்டுபிடிச்சி பாருங்கள். அடுத்தது ஸோ கண்டுபிடிச்சி அதை இங்கே எழுதிக்கிங்க. ஓகேவா? கண்டுபிடிச்சி அதை எழுதிக்கிங்க. அடுத்தது நாம் என்ன பண்ணணும்னா, இந்த ஆல்ஃபபெட்ஸ் இருக்கு இல்லையா, இந்த ஆல்ஃபபெட்ஸுக்கு HCF கண்டுபிடிக்கணும். என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். A square B square C cube அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அடுத்து பார்த்தீங்கன்னா A cube B square C power 4 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி ஆல்ஃபபெட்ஸை சேர்த்து கொடுத்துருந்தாங்கன்னா, அதாவது ஒரு குரூப்பாக கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கு வந்து நாம் எப்படி HCF கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, HCF பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டுத்துலேயுமே காமனாக இருக்கிற ஆல்ஃபபெட்டை மட்டும்தான் எடுத்துக்கணும். இப்போ இது வந்து ஒரு எலமெண்ட். ஓகேவா? இது வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிற இது ஒரு எலமெண்ட், அதே மாதிரி இது ஒரு எலமெண்ட். இப்போ HCF கண்டுபிடிக்கும் போது நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த ரெண்டுத்துலேயுமே காமனாக இருக்கிற எலமெண்ட் மட்டும்தான் எடுத்துக்கணும். இப்போ இந்த ரெண்டுத்துலேயுமே காமனாக என்னென்ன இருக்குது? ஏவும் இருக்குது, பியும் இருக்குது, சியும் இருக்குது. சரியா? இப்போ அடுத்து என்ன பண்ணணும்னா, அதாவது காமனாக இருக்கிற எலமெண்ட்டை எடுத்துக்கிட்டு அதில் பவர் கம்மியாக எது இருக்குதோ அதை எடுத்துக்கணும். ஓகேவா? ஸோ அப்போ இந்த மாதிரி கொஷின்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த மாதிரி ஆல்ஃபபெட்டை குரூப்பாக கொடுத்துட்டு அதுக்கு HCF கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்னா, காமனான டேர்ம் எடுத்துக்கணும், அதுலேயே லோயஸ்ட் டேர்ம் எடுத்துக்கணும், அவ்வளோதான். இப்போ உதாரணத்துக்கு இங்கே ஏ ஸ்கொயர்டு இருக்குது, இங்கே ஏ ஸ்கொயர்டு இருக்குது, இங்கே ஏ கியூப் இருக்குது. இதில் எது லோயஸ்ட் டேர்ம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ ஸ்கொயர்டு தான் லோயஸ்ட். ஓகே, அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா பி ஸ்கொயர்டு பி ஸ்கொயர் தான் இருக்குது, ரெண்டுமே சமமாக தான் இருக்குது. ஸோ அப்போ பி ஸ்கொயர்டு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சி கியூப் சி பவர் 4ன்னு இருக்குது. இந்த ரெண்டில் எது லோயஸ்ட் டேர்ம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி கியூப் தான் வந்து லோயஸ்ட் டேர்ம். ஸோ அப்போ இதுக்கான HCF என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த நம்பர் கண்டுபிடிச்சிருப்பீங்க இல்லையா? நம்பர் 9க்கும் 15க்கும் என்ன HCF வரும்? 3 வருமா? 3. அடுத்தது A square B square C cube. So இந்த மாதிரி கொஷின்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயத்தை நல்லா தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. HCF இருந்தால் காமனான டேர்மாக எடுக்கணும். அதாவது அவங்க கொடுத்துருக்கிற ரெண்டு எலமெண்ட்லேயுமே அந்த டேர்ம் இருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த காமன்லேயே லோயஸ்ட் எதுவோ அந்த டேர்ம் எடுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு a⁷ ஏ ஸ்கொயர்டுன்னு இருக்குன்னு வச்சுப்போம். ஒரு எலமெண்ட்ல a⁷ இருக்குது, இன்னொன்றில் ஏ ஸ்கொயர்னு இருந்தால் நம்ம வந்து ஏ ஸ்கொயர்டு எடுத்துக்கணும். இதே எல்சிஎம்மாக இருந்தால் என்ன பண்ணணும்னா எல்லாத்தையுமே எடுக்கணும். ஓகேவா? காமனாக இருக்கிறதுன்னு இல்லாமல் என்னென்ன எலமெண்ட் இருக்கோ எல்லாத்தையுமே எடுத்துக்கணும். அதுலேயும் காமனாக இருக்கிறதோட ஹையஸ்ட் எடுத்துக்கணும். இது வந்து நான் எல்சிஎம் பார்க்கும்போது நான் தெளிவாக சொல்கிறேன். இப்போதைக்கு HCFக்கு இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. காமன் லோயஸ்ட்டுங்கிறத இப்போதைக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, ஓகே, அடுத்த கொஸ்டின் போகலாமா? ஸோ இந்த கொஸ்டின் அதே மாதிரி தான், இதை நீங்கள் சால்வ் பண்ணி பாருங்கள். ஸோ சால்வ் பண்ணிட்டு எனக்கு வந்து கமெண்டில் வந்து ஆன்சர் போடுங்க. ஃபோர்த்து கொஷினுக்கு ஆன்சர் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்த கொஷின் பார்க்கலாம். ஸோ இதுவும் அதே மெத்தட் தான். ஓகேவா? ஸோ நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், இதுவும் நீங்களே சால்வ் பண்ணிடலாம். அதே மெத்தட் தான். காமனான டேர்ம் எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து காமனான டேர்ம்லேயே லோயஸ்ட் எதுன்னு பார்த்து அதை எடுத்துக்கோங்க. ஓகேவா? லோயஸ்ட் பவர் எதுக்கு இருக்கோ அதை எடுத்துக்கோங்க, அதுதான் ஆன்சர். ஸோ அடுத்து இந்த கொஷினும் அதே மாதிரி தான், இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்பர்ஸ்க்கெலாம் வந்து HCF கண்டுபிடிச்சிக்கணும். ரைட்டா? 35, 49, 14 இந்த நம்பர்ஸுக்கு ஃபஸ்ட்டு HCF கண்டுபிடிச்சிக்கணும். அதுக்கப்புறம் இந்த குரூப் இருக்கு இல்லையா, ஆல்ஃபபெட் குரூப் XY XY எக்ஸ்ஒய்னு இருக்கு இல்லையா, ஸோ இதுக்கு வந்து அடுத்து கண்டுபிடிக்கணும். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பின்னாடி வந்து கொஞ்சம் ட்ரிக்கியான கொஷின்லாம் இருக்குது, அதை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இதுவும் அதே மெத்தட் தான். பட் இந்த கொஷின் மட்டும் நான் சால்வ் பண்ணுறேன், ஏன்னா இதில் சின்னதாக ஒரு விஷயம் இருக்குது. இதுக்கும் என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு வந்து நம்பர்ஸுக்கு நாம் HCF கண்டுபிடிக்கணும். இந்த மூணு நம்பருக்கு நம்ம HCF எடுத்தால் என்ன வரும்? 25, 100, 125, 25ன்னு வருமா?
அடுத்து வந்து இந்த ஆல்ஃபபெட்ஸ் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏ பி கியூப் சின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏ ஸ்கொயர் பி சின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏ பி இருக்குது, சி இல்லை. ரைட்டா? இப்போ நான் என்ன சொல்லியிருந்தேன், HCF பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும், காமனான டேர்ம் மட்டும்தான் எடுத்துக்கணும். இப்போ இந்த மூணுலேயும் காமனாக எது எது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏபி தான் இருக்குது. மூணாவது டேர்மில் சி இல்லை. ஓகேவா? மூணாவது டேர்மில் சி இல்லை, அதனால நம்ம சி எடுக்க முடியாது. ஏபி தான் நம்ம கிட்ட காமனாக இருக்குது. இப்போ அடுத்து இந்த காமனாக இருக்கிறதுல லோயஸ்ட் பவரோட எது இருக்குன்னு பார்க்கணும். ஏவை பொறுத்த வரைக்கும் லோயஸ்ட் பவரோட A1, A power 1 இருக்குது. ஓகேவா? ஒன்றுமே இல்லைன்னா பவரில் 1 இருக்குன்னு அர்த்தம். ஸோ இப்போ ஏ பவர் 1 இருக்குது. அதேமாதிரி பியை பொறுத்த வரைக்கும் லோயஸ்ட்டாக எது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25 AB. ரைட்டா? அடுத்த கொஸ்டின் போகலாம். ஸோ இந்த கொஸ்டின் வந்து நீங்கள் சால்வ் பண்ணி எனக்கு ஆன்சரை போஸ்ட் பண்ணி, இதில் ஒரு சின்ன ஒரு விஷயம் இருக்குது. நான் பிகினிங்கில் சொன்னேன் இல்லையா, ஸோ அந்த விஷயம் வந்து இங்கே வந்து யூஸ் ஆகும். ஸோ அதை வச்சு இதை சால்வ் பண்ணி பாருங்கள். ஸோ இதெல்லாம் சால்வ் பண்ணி பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா தயக்கம் இல்லாமல் கமெண்டில் போடுங்க. அடுத்த வீடியோவில் நான் அதை எப்படி சால்வ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். இந்த கொஷின் ரொம்ப ரொம்ப சிம்பிளான கொஷின் தான். உங்களுக்கு கான்செப்ட் புரிஞ்சதுன்னா அதை ஈஸியாக நீங்கள் சால்வ் பண்ணிடலாம். ஓகே, ஸோ அடுத்து இந்த கொஷினை பாருங்கள். இதுவும் வந்து HCF தான் கண்டுபிடிக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா 3 டேர்ம் கொடுத்துருக்காங்க. A power m plus 1, a power m plus 2, a power m plus 3 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா இதை வந்து பிரித்து எழுதிக்கணும். இப்போ a power m plus 1 அப்படிங்கிறத எப்படி நம்ம பிரித்து எழுதலாம்? A power m plus 1 எப்படி நாம் பிரித்து எழுதலாம்? ஸோ அடிமானம் ஒன்றா இருந்தால் அடுக்க கூட்டிக்கலாம் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். ரைட்டா? இப்போது இதை நம்ம எப்படி எழுதலாம்னா a power m into a power 1 அப்படின்னு எழுதலாமா? ஏன்னா அடிமானம் ரெண்டும் ஒன்றா இருக்கிறதுனால தான் இங்கே அந்த அடிமானத்தை ஒரே ஒரு வாட்டி எடுத்துக்கிட்டு இந்த அடுக்கை கூட்டியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு ரூல் மாதிரி இது. அதாவது அடிமானம் ரெண்டும் ஒன்றா இருந்து அடுக்கில் வேறு வேறு நம்பர்ஸோ இல்லை ஏதோ சம்திங் இருந்து இந்த ரெண்டும் பெருக்கல்ல இருந்ததுன்னா நம்ம என்ன பண்ணலாம்னா அடிமானத்தை ஒரே ஒரு வாட்டி எழுதிக்கிட்டு இந்த அடுக்குகளை கூட்டிக்கலாம். ரைட்டா? இது வந்து ஒரு ரூல். சரியா? இப்போ இந்த ரூலை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அந்த ரூலை யூஸ் பண்ணி நம்ம சால்வ் பண்ணலாமா?
ஸோ ஒன்று ஒன்றா போகலாம். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? ஏ பவர் எம் ப்ளஸ் 1ன்னு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம எப்படி எழுதலாம்? அந்த ரூல் படி பிரித்து எழுதணும்னா a power m into a power 1ன்னு எழுதலாம். அடுத்து ஏ பவர் எம் ப்ளஸ் 2ன்னு கொடுத்துருக்காங்க. இதை எப்படி பிரித்து எழுதலாம்னா a power m into a power 2ன்னு எழுதலாம். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ பவர் எம் ப்ளஸ் 3ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து a power m into a power 3ன்னு எழுதலாம். ஓகேவா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? கொடுத்துருக்கிறத வந்து பிரித்து எழுதியிருக்கோம். ஸோ இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இதுக்கு என்ன HCF வரும் அப்படின்ட்டு நீங்கள் தான் கண்டுபிடிக்க போகிறீங்க. கண்டுபிடிச்சி இதையும் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணலனா கூட உங்களுக்கு ஆன்சர் கரெக்டாக வருதா அப்படின்னு செக் பண்ணுங்கள். இது எப்படி அடுத்து ப்ரொசீட் பண்ணணும்னு உங்களுக்கு புரியுதான்னு பார்த்துக்கோங்க. ரைட்டா? ஸோ அடுத்த கொஷின் போகலாம். ஸோ இந்த கொஷின் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கொஷினெல்லாம் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இந்த அல்ஜிப்ரா டாபிக் இருக்கும் இல்லையா, இயற்கணிதம்னு ஒரு டாபிக் இருக்கும்ல, அதில் வந்து இந்த ஃபார்முலாஸ்லாம் இருக்கும். A square plus b square, a square minus b square, a plus b whole square, a cube minus b cube, இந்த மாதிரி நிறைய ஃபார்முலாஸ் இருக்கும். அந்த ஃபார்முலாஸ்லாம் தெரிஞ்சாலே போதும், நம்ம இதெல்லாம் ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். சரி, ஓகே. இப்போ இதுக்கு என்ன கேட்டிருக்காங்க? HCF தான் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு டேர்ம் பாருங்கள், 2a² plus ஏன்னு கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா ஏவை மட்டும் வெளில எடுத்துக்கிறேன். ஏவை மட்டும் வெளில எடுத்துட்டோன்னா இந்த 2aன்னு கிடைக்குமா, ப்ளஸ் 1ன்னு கிடைக்கும். இந்த ஃபஸ்ட்டு டேர்மை நான் இந்த மாதிரி எழுதியிருக்கேன். அடுத்து இந்த செகண்ட் டேர்ம் பாருங்கள், 4a² minus 1ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 4a ஸ்கொயர்டுங்கிறத நாம் 2 ஸ்கொயர்டு ஏ ஸ்கொயர்னு எழுதலாமா? ஏன்னா 4ங்கிறத நம்ம என்ன பண்ணலாம், 2 ஸ்கொயர்னு எழுதலாம். இப்போ 2 ஸ்கொயர் மைனஸ் ஏ ஸ்கொயர்னு எழுதிக்கிறேன், மைனஸ் 1ன்னு எழுதிக்கிறேன். இந்த ரெண்டுலேருந்து என்ன பண்ணுறேன்னா இந்த ஸ்கொயர்டை வந்து நான் பொதுவாக வெளில எடுக்கிறேன். எடுத்தேன்னா 2a whole ஸ்கொயர்னு கிடைக்குமா? So 2a whole square minus இந்த 1ங்கிறத 1 ஸ்கொயர்னு எழுதலாமா? ஏன்னா 1 ஸ்கொயரோட வேல்யூ 1, ரைட்டா? இப்போ 1ங்கிறத நாம் 1 ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். சரியா? சரி, ஓகே. இப்போ இதை வந்து நம்ம எப்படி எழுதலாம்? இதை பார்த்தா நமக்கு என்ன தோணுது? A square minus b square அந்த ஃபார்முலாவை இங்கே யூஸ் பண்ணலாமா? A square minus b square இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணோன்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2a plus 1. ஓகேவா? அதாவது ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயருக்கான formula a plus b a minus b, ரைட்டா? இங்கே ஏங்கிறது 2a, பிங்கிறது 1. ஸோ அதை பேஸ் பண்ணி 2a plus 1 2a minus 1ன்னு அந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி எழுதியிருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டேர்ம், இந்த ஃபஸ்ட்டு டேர்மை நம்ம இப்படி எழுதியிருக்கோம், இந்த செகண்ட் டேர்மை இப்படி எழுதியிருக்கோம். ரைட்டா? இப்போ இது ரெண்டுத்துலையும் எது காமனாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2a + 1 மட்டும்தான் காமனாக இருக்குது. ஸோ அப்போ அதுதான் வந்து நம்மளுடைய HCF. ஏன்னா HCF பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும், காமனான டேர்மை மட்டும்தான் எடுத்துக்கணும். அந்த காமனான டேர்ம்லேயும் எதோட பவர் கம்மியாக இருக்கோ அதை தான் எடுத்துக்கணும். இங்கே ரெண்டுமே பவர் 1 தான் இருக்குது. ஸோ அதனால் காமனான டேர்ம் 2a + 1 எடுத்துக்கிட்டோம்னா போதும். ரைட்டா? ஓகே, அடுத்த கொஷின் போகலாமா? ஸோ இந்த கொஷின்லாம் நீங்களே சால்வ் பண்ணி பாருங்கள், இது சிம்பிள் தான் இருக்குது. அடுத்தது இந்த கொஷின் பாருங்கள். x power 4 minus 1 அம்மா x square minus 1 கொடுத்துருக்காங்க. இதுக்கும் HCF தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ சால்வ் பண்ணலாமா இதை? ஃபஸ்ட்டு இந்த ஃபஸ்ட்டு டேர்ம் எடுத்துக்கலாமா? X power 4 minus 1, x power 4 minus 1 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எக்ஸ் பவர் 4ஐ எக்ஸ் ஸ்கொயர் ஹோல் ஸ்கொயர்னு எழுதலாமா? ஏன்னா அதை உள்ளே கொண்டு வந்தால் என்ன ஆகும், 2 × 2 4ன்னு வந்துடும். இப்போ இதை எக்ஸ் ஸ்கொயர் ஹோல் ஸ்கொயர் அப்படின்னு எழுதிக்கிறேன். அதே மாதிரியே இந்த 1 என்ன பண்ணுறேன்னா 1 ஸ்கொயர்டுன்னு எழுதிக்கிறேன். சரியா? இப்போ திரும்ப பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த a square minus b square formula மாதிரி இருக்கா? ஸோ அப்போ அந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி நாம் அதை எப்படி எழுதலாம், எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 1 ஸ்கொயர்டுன்னு எழுதலாம். இதே மாதிரி எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 1 ஸ்கொயர்னு எழுதலாமா? ரைட்டா? ஸோ இது இருக்கட்டும். இதுக்கப்புறம் இதையுமே நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த டேர்மை வந்து a square minus b square ஃபார்முலாவை யூஸ் பண்ணி இதையும் நீங்கள் விரித்து எழுதலாம். சரியா? ஸோ அந்த மாதிரி எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த டேர்மை எடுத்து இதை என்ன எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு பாருங்கள். சால்வ் பண்ணிவிட்டு HCF என்ன வருது அப்படின்னு பாருங்கள். சரியா? ஸோ இந்த கொஷின்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் தான் இருக்குது, அங்கேருந்து தான் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் சால்வ் பண்ணிட்டு ஆன்சர் கரெக்டாக இருக்கான்ட்டு புக்கில் கடைசியில் ஆன்சர் கொடுத்துருப்பாங்க, அதை பார்த்து வெரிஃபை பண்ணிக்கோங்க. பட் இப்படி தான் என்ன சொல்கிறது, பட் ஐடியா இதுதான். கொடுத்துருக்கிறத நமக்கு தெரிஞ்ச ஃபார்முலா வச்சு விரிவாக எழுதிக்கணும். எழுதுனதுக்கப்புறம் ரெண்டுத்துலேயும் காமனான இருக்கிற டேர்ம் எதுன்னு பார்க்கணும். காமனாக இருக்கிறதுல பவர் கம்மியாக இருக்கிறத எடுத்துக்கணும். HCF பொறுத்த வரைக்கும் இதான் நம்ம பண்ணோம். ஸோ இந்த கொஷினை சால்வ் பண்ணி பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு புக்கில் இருக்கிற மாதிரி கரெக்டாக ஆன்சர் வரலன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கிளாஸில் வந்து இதை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னு நான் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ அடுத்து இந்த கொஷின் பாருங்கள்.
A cube minus 9ax square comma a minus 3x whole square அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் அதே மாதிரி தான், ஃபார்முலா தெரிந்தால் போதுமானது. ஸோ இப்போ இந்த ஃபஸ்ட்டு இந்த டேர்ம் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த a cube minus 9ax square இருக்குங்களா, இதை எடுத்துக்கலாம். இப்போ இதில் எது காமனாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏங்கிறது காமனாக இருக்கா ரெண்டுத்துலேயுமே. இப்போ நம்ம ஏவை வெளில எடுத்தோன்னா ஏ ஸ்கொயர் மைனஸ் 9x ஸ்கொயர்னு இது மாறும். ரைட்டா? இது வந்து ஏப்பா, ஓகேவா? A square minus 9x square அப்படின்னு மாறும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஏ ஸ்கொயர் மைனஸ் இந்த 9ங்கிறத நம்ம 3 ஸ்கொயர்னு எழுதலாமா? 3 ஸ்கொயர் எக்ஸ் ஸ்கொயர் அப்படின்னு எழுதலாம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஸ்கொயரையும் நம்ம காமனாக வெளில எடுத்து 3x whole ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். அப்போ a into a square minus 3x whole square அப்படின்னு எழுதலாம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா a square minus b square formula மாதிரி இருக்கா? ஸோ இப்போ a square minus b square formula என்ன? A plus b into a minus b. So அந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி இதை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதுங்க. அதே மாதிரி இதை வந்து இதில் ஒரு சின்ன ட்ரிக் இருக்குது. இந்த கொஷினை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதில் ஒரு சின்ன ட்ரிக் இருக்குது. ஸோ அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கரெக்டாக ஆன்சர் வருதா அப்படின்னு பாருங்கள்.